கரெக்டாக லைவ்ல போட்டு எவ்வளோ நேரம் கைஸ் ஆயிடுச்சு? அஞ்சு மணி நேரம் ஆக போதா? நைஸ்.
Stop the party, stop the party.
ம் நேற்று எவ்வளோ நேரம் லைவ் போட்டோம்? ஆறு மணி நேரமா?
இந்த பாட்டு
நேற்று எவ்வளோ நேரம் கைஸ் லைவ் போட்டோம்? அஞ்சு மணி நேரமா போட்டோம். அஞ்சரை மணி நேரம் போட்டிருக்கோம். பரவாயில்ல, கரெக்டு தான்.
ஃபர்ஸ்ட் லவ் நினப்பு வருது.
அண்ணே ஃபாலோ பண்ணலனே.
இந்த பாட்டு
அண்ணே
ஃபாலோ பண்ணு.
பண்ணிட்டேன். எப்படி காரியத்தில் கரெக்டாக கண்ணா போன் தான் என்னதான் மடைய மாதிரி இன்ஸ்டா பார்த்துருந்தாலும் கண்ணு ஒரு சைடு இருக்கும்.
தாத்தா
ஆமாம் ப்ரோ, நான் டிரைவ் வீட்டுக்கு டிரைவர் வேலை நான் தான் பார்க்குறேன். அதனால் நான் டிரைவ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். அது ஸ்டார்டிங் மட்டும் முருகர் சாங் எடுத்து வைக்கணும். ஒரு ரெண்டு முருகர் சாங் மட்டும் வைக்கணும். அழகென்ற சொல்லுக்கு முருகா அந்த மாதிரி ஒரு ரெண்டு சாங் எடுத்து வைக்கணும்.
எத்தனை டீம்? லெஃப்டில் ஒரு டீம் போதே,
அர்ஜுனோட
எடா ஊரே போகுது.
ரைட்டில் ரெண்டு டீம் போதே.
டொப்பி டொப்பி சாப்பா சாப்பா ரூபி ரூபி ராபா ராபா மேஜிக்
அப்பார்ட்ஸ்லேருந்து போவோமா? அப்பார்ட்ஸ்லேருந்து ஆல்ரெடி அப்பார்ட்ஸ்.
அப்பார்ட்ஸ்லேருந்து போகலாம் தான் கீழே ஆல்ரெடி. ஆனால் போகிறானுங்களே.
அந்த அப்பார்ட்ஸ் போய்டும்.
கொஞ்சம் முன்னாடி அந்த அப்பாச்சி அப்பாச்சி.
ஓகே, இந்த அப்பார்ட்ஸ் போகலாம்.
அந்த அப்பார்ட்ஸ் அந்த ரோட்டுக்கு ஆப்போசிட் ஆப்போசிட்டாக போயிட்டீங்களா? ஓகே,
ஏ இந்த அப்பார்ட்ஸ் நான் சொல்கிறேன்.
ஏய் இங்கே தான் வரானுங்க.
Opposite opposite.
ஐயோ வரானுங்க வரானுங்க வரானுங்க. அட தள்ளுனே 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 தள்ளுனே.
டாப் ஃப்ளோர் வா, டாப் ஃப்ளோர் வா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போவாத. இவன் போக ஆரம்பிச்சான். பொழுது பொய்கள் சொல்லி என்னை
ஒருத்தன் சார்
எவ்வளோ அந்த சைடு வீட்டு மேலே ஏறேன். நான் மார்க் பண்ற இடத்துல இந்த சைடு ஒருத்தர் இருப்பாங்க. கார் set கிட்ட
Attack the mark.
அங்கதான் இருக்கான் அங்கதான் இருக்கான்.
காம்பவுண்ட்லேயே உட்காந்து.
ஹெல்மெட் இல்லாமல்
ஓகே, மேலே மேலே கட்டடத்து மேலே.
இருங்க ப்ரோ ப்ரோ நேடு போடுறேன்
ஏய் ஏன்டா ஏறா?
இருங்க நேடு போடுறேன். ஐயோ போச்சு நேடு போச்சு கீழே விழுந்துச்சு.
கார் செட்டில் ஒருத்தனா
முருகர் சாங்
கார் செட் அவன் தான் அவன் தான் அவன் தான் அவன் தான்.
ஓகே, புல்லட் இல்லை என்கிட்ட.
நைஸ்டா. போடு போடு.
அதிகமா வருது ப்ரோ.
Watch out!
சேர்த்து தான் கொடுத்ததெல்லாம் பார்த்துட்டு இருக்கேன்.
வீட்டில் இருக்கான். வரா
எவனும் ரீகாலே தெரியாது.
இந்த வீட்டில் ஆளுக்கு தான் அவ்வளோதானா?
நாக்கு தானே நானுங்க எல்லாம்.
ரீகால் வருதா? நான் நம்மளுக்கு ரீகால் தொட்டிருக்கோமா? நம்ம இல்ல இல்ல. ஏய் இதுல செத்தோம்னா வச்சுக்க நம்மளுக்கு அந்த தேர்ட் சான்ஸ் போயிட்டு வருவோம்டா.
ரீகால் ரீகால் இருக்கு, ரீகால் இருக்கு.
அது சான்ஸ் ஒன்று போகலடா, போய் பார்க்கணும்.
வெளியே இருந்தே சாட்டை போட்டிருந்தா நம்மள ரீகாலை தொடல நம்ம. அதாவது இருக்கிற ரெண்டு லைஃப் குறையவே குறையாது.
சார் நான் போய் புஷ் பண்ணி எப்படி இருக்கு பார்த்துட்டு வரேன். லைஃப்
ஆனா நீ உள்ள போயிட்டேன்னா உனக்கு ரீகால் தொட்டுருவ. தொட்டனா அது போக மாட்டேன்.
ரீகால் தொட்டுட்டு வந்தா அகைன் இங்கே வந்து சாவறேன்.
நானும் வரேன்.
ஆமா நாம ரீகால் தொட்டுட்டோம்.
இந்த
இது ரீகால் தொட்டுறோம். டவருக்குள்ள போனா தான் ரீகால் தொடுனாங்க. இப்ப என்ன இப்படியே வருது?
என்ன கருமமா ரெண்டு.
காய்ஸ் நம்ம வந்து ஒரு விஆர் வாங்கலான்ட்டு இருக்கிறோம். ஸ்பான்சர்ஷிப் இது போடலான்ட்டு இருக்கிறேன்.
அது
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ப்ரோ நான் ஸ்பான்சர் பண்றேன் ப்ரோ.
எவ்வளோ ப்ரோ பண்ணுறேன்? கொடு ப்ரோ, கொடு ப்ரோ.
எவ்வளோ வேணும்? ஃபுல் பேமெண்ட் வேணுமா சொல்லுங்க.
ஸ்பான்சர் லைவ் போடலான்ட்டு இருக்கேன். விஆர் அது ட்ரை.
ஆ
ஏய் ஆளா
ஓ சாவடிக்கிறான் ப்ரோ. ப்ரோ
ஓ இதுதான் கேட்க போடு இது பண்றது பாட்டு. ஆத்தாடி ஆத்தா மேல உட்காண்டிடா சாலா நீ. ஏடா வால் இருந்தா வெறியா அடிக்கிறதுக்கு
இதோ இருக்கான்.
மேலே என்கிட்ட மேல நீங்களா மாலி போட்டீங்க? சொல்லிட்டு போக மாட்டியாடா? மேல போயிட்டியாடா?
பின்னாடி அண்ணே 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 அண்ணே
Help!
கீழே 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 விழுகு.
இல்ல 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 அடி இல்ல. டெவில் கேமிங்
என்னடா ஷாக்குள்ள பாட்டுன்னு நினைக்கிறது.
அது ஏன் கீழே
Thank you.
இங்கிட்டு அடிக்குது?
வந்துட்டா
Watch out! Help!
ரெண்டு நாக்கு
அண்ணே எங்கிட்ட
ஏய் சரி நான் ஸ்மோக் போட்டு வரேன்.
நினைக்கிறேன்.
நான் தூக்கிட்டு நான் வேறு இடத்துக்கு போயிருக்கணும்.
அத்தி சிறப்பாக அடிக்கிறானே.
தூக்கிட்டு இருக்கேனே.
அதான் நான் ஒருத்தர் போனாங்க.
ஆ
அடுத்துட்டு கீழே போடுறேன்.
எப்படி ரெண்டாவது
அப்பாச்சி ரெண்டு பேரும் வந்துட்டானுங்க.
Thank you.
தள்ளுனே தள்ளுனே ஹெல்த் கேட்டு
இதுடா ஹீல் பண்ணிடும்ல.
Thank you.
பைக்கோ
ருபி ருபி ராபர்ட்
கீழே எங்கடா மேலே இருந்தா தேர்ட் பார்ட்டி பண்ணிடுறான். எங்கேயாச்சும் இந்த அடிச்சா அப்படிங்கிறான். மாலி போட்டான்.
எங்க இருக்கான்னு பார்த்துட்டு வரட்டுமா அவனை?
என் வீட்டுக்கு மேலே வந்துட்டான்னு நினைக்கிறேன்.
கூரையில் தானே?
ஆ கூரை மேலே தான்
எங்க இருக்காரு நடில் கேமரு?
பார்த்துட்டு எனக்கு தான் மாறி போகிறான்.
மல்லு உன் வீட்டு மேலே டாப்பில் நாக்கு அத்தி விடானா?
போங்க.
ஆ லாங்கில் ஒரு நாக்கு.
வெரி பண்றாரு ப்ரோ டெவில் கேமிங். நான் பிக் ஃபேன் ஆயிட்டேன் ப்ரோ அவரோட.
ஆமாம் எடுத்துருக்கீங்க எடுக்கல.
நைட்டு உன் வீட்டுக்கு மேலே ஒருத்தர் இருக்கான்டா, பக்கத்து வீட்டில் நான் நாக்கு வச்சுருக்கேன்.
Watch out!
ஐயோ இந்த கர்மத்தை பப்ஜி ஒழிக்கணும் ப்ரோ. தமிழ்நாட்டி குதிக்கவே மாட்டேங்கிறான்.
பக்கம் வீடு தெரிச்சிட்டான் போலடா அவன்.
ஆமாங்க நாக்கு வச்சுருக்கேன்ல.
என்ன கர்மம் லேக் ஆகுது.
இல்லை கில்லு வந்துச்சு.
ஃபீல் பண்ணல போல ஓட்டான் அவன். அந்த வெப்சைட்டரை போட்டு ஓட்டான். ஃபீல் கூட பண்ணல போல அவனால.
பப்ஜி ஒழித்து கட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். டெவில் ப்ரோ சோலோவா வெறியா விளையாடுறாருப்பா.
வெப்சைட் இருந்தால் ஏறி ஏறி பழக்கம் தெரியல.
Watch out!
அண்ணா இங்க என்ன இருக்காண்ணே மெல்லினண்ணே? ஓகேண்ணே.
கிடச்சிச்சுடா.
திருப்பி அப்பா வந்துட்டானாடா.
இந்த பில்டிங்ல இருக்கான்.
Watch out!
இந்த பாத்து இங்க.
ரைட்டில் ஆளு
ஏய் மார்க் ஆகி தொலை.
கேம்பர் நாய்ங்க. இது பேக்கில் என்ன மயிருடா இருக்கு, இது பிக்கே ஆக மாட்டேங்குது. சரி
Help!
ஏய் டேய் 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 கடுப்பாகுது.
அந்த லெஃப்ட்ல இருந்தா அடிச்சானே அப்பயே.
ஏன் ப்ரோ ஜம்ப் பண்ண மாட்டேங்கிறானுங்க?
மலரே ஒன்று அது செப்பரேட் பண்ணி அப்புறம் ஜாயின் பண்ணி விட.
வந்துருமா? கரெக்டா இருக்குமா?
ஆமாம், செப்பரேட் பண்ணிட்டு ஸ்பேஸ் இருக்கிற இடத்துல அதை கொண்டு வந்து அப்படியே கண்ட்ரோல் இதில் போய்
எங்கேருந்துடா அடிச்சான் அண்ணா?
செப்பரேட் பண்ணிட்டு
இந்த சுட்டானுங்க ஆளை பண்ணலாம். ரெண்டையும் இது மெர்ஜில் கொண்டா செப்பரேட் பண்ணுற முதல்ல.
Watch out!
அப்புறம் வந்து கண்ட்ரோல் செட்டிங்ஸில் போ. கண்ட்ரோல் செட்டிங்ஸில் போய் அந்த ஸ்பேஸ் பக்கத்தில் அதை இழுத்துட்டு வந்து வை. போனான் தெரியல, இங்கே ஒருத்தர் இருந்தான். ஆனால் கேம்பை போட்டு எங்கேயோ ஓடிட்டான்.
இப்போ கரெக்டாயிடுமா?
ம் கரெக்டாக.
என்ன லாங்லேருந்து அடிச்சு விளாட்டு கட்டுறியா?
ஒருத்தன் தானா?
ஆமாம், கொஞ்ச நேரம் ஆமாம் வரமா. ரைட்ல இருந்தாங்கடா,
மார்க் அடி
இவன் யாரா ரைட்ல? டேய் வாங்கடா என்கிட்ட ஒருத்தன். ரெண்டாம் நம்பர் யாரு பக்கத்துல இருக்கிற டெவில நீ தான்.
அருமை ப்ரோ. Game not response. எதுக்குடா எதுக்குடா இந்த கேம் வச்சிருக்கீங்க?
நாக்கான பீஸ் தப்பிச்சு விடு.
Watch out!
செத்துருங்கடா அந்த கேம் வச்சுக்கிட்டு.
சரி கீழே ஆளுக்கிறான்.
பின்னாடி வளரான்.
ஹீல் பண்ண வந்திருக்கான் அவன். அவன் ஆளை ஹீல் பண்ண வந்திருக்கான் உன் டீம்மேட்.
ப்ரோ. அங்க புதுசா குதிக்கிறானுங்க ப்ரோ.
அப்படியா? செத்தெல்லாம் ரீ இதா இங்கே தான் வரானு போடா.
Thank you.
நான் மியூட்டை போட்டு பேசிட்டு இருந்தேன். இருக்கு.
வருகின்ற சொல்லுக்கு முருகா.
நீங்க வாசனை சாதாரண விளாடுங்களா?
நான் எவ்வளவு நேரமா மியூட்டு போட்டுக்கிட்டே தெரியல ப்ரோ. ரொம்ப நேரமா ஃபர்ஸ்ட்ல இருந்தே பேசிட்டு தான் ப்ரோ இருந்தேன்.
நீ ஆனே போட போன மேட்ச்ல இருந்தே போன மேட்ச்ல இருந்தே மீட்ல தான் டக்குற.
அப்படியா? நான் ரொம்ப நேரமா பேசிட்டு இருந்தேன் ப்ரோ.
Help!
பரதேச ஒரு அடிடா.
எங்கடா?
இல்ல அவன் ஆளை ஹீல் பண்ணுவான்னு நினைக்கிறேன். இங்க இந்த இதில் மேல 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 ஹீல் பண்றான்.
Attack the mark.
உள்ள ஹீல் பண்றான் ஆளை. இங்க வச்சு ஹீல் பண்றான். படிக்கட்டு கீழே படிக்கட்டு கீழே ஹீல் பண்றான்.
Attack the mark.
ஆளாவதான்டா போட்டுட்டு இருக்கிற.
இல்லை
நான் செத்துருவேன் ப்ரோ. இங்க எனக்கு
ஏன்டா
Watch out!
முன்னாடி ஆளு.
எத்தனை பேர் தவறு முடிச்சுட்டு வந்தோம்.
அது தெரியல.
சரண் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
எங்க இருக்கிறான் அழுத்தி பிடிச்சிடான்னு நினைக்கிறியா?
Thank you. Watch out!
அண்ணே அண்ணே என் பிசி
ஆஹ் இந்த இந்த பில்டிங்ல இந்த த்ரீ ஸ்டோரியில.
அப்படியா?
வெளியே போகுதுண்ணே.
தருமபுரி சவுண்ட் வருதா?
அது தெரியுது. ஆனா எ- எத்தனை பேர்
தர குற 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 பறக்க பறக்க பறக்குன்னு சவுண்டு நல்லா தாளமே வாசிக்கலாம் போல. தர குற
எவ்வளோ லாங்கில் தான் அடிக்கிறான். அம்மா மெல்வின் சொன்ன இடத்துல இருந்து நான் மெல்வின்ட்ட போறேன்.
நேடு இல்ல ப்ரோ. அழகா ரெண்டு நாக்கு வச்சிருப்போம் ப்ரோ. ஏ மான்ச செத்து போயிடாதடா.
எந்த பில்டிங் ஒரு மார்க் போடு.
Watch out! Help!
இந்த பில்டிங் இந்த
பக்கத்துல
Watch out!
three story இந்த Three story.
இருக்கானா?
சீடா உக்காந்துக்கிறான்டா. சரியா இருக்காங்க ஏரியா. வாடா டெவில் இன்னொரு
ஏய்
என்னடா அங்க ஐயோ ரெண்டு மூணு
மட்டும்தான்
ரெண்டு பேரா பக்கத்தில்.
சரி ஓகே செத்துட்டோம். அப்படியா?
மான்சரே நீ தப்பிச்சு போறது நல்லது. ஏன்னா நானும் செத்துருவேன்.
ப்ரோ ஓகே
டைம் முடிஞ்சிச்சா?
இல்லையே, இருக்க சான்ஸ் வரும்.
ஆஹா டைம்லாம் இருக்கு.
அந்த டைம்டா.
இன்னும் ஒரு ஜோன் இருக்கு.
அதை பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் ஆடிட்டு
அந்த இடத்துக்கு போறியா வேற இடத்துக்கு போறியா?
அது முடிஞ்சிருச்சு.
இருக்கேன்.
மூணாவது சான்ஸ்லாம் முடிஞ்சுச்சு. ரெண்டு சான்ஸ்.
கம்முன்னு டேய்.
ஆடு ப்ரோ.
ஏ சமரன்று
ஏ நேரா வண்டி வருதுடா, நேரா வண்டி வருதுடா, நேரா வண்டி வருது.
ரெண்டு.
ரெண்டு பேர் போற வண்டி.
போ போ போ. மாட்டிருக்கீங்க.
ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன் அவ்வளவுதான்டா.
விஜய் முடிஞ்சு.
இவன் எங்க தெரியுமா அங்க அடி வாங்கணும்டா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
வாடா ஆளு பக்கத்துல வைக்கிறான்.
இல்லை எனக்கு புரியல, எனக்கு எப்படி அடிச்சாங்க அங்கேருந்து எப்படி புல்லட் வந்தேன்?
ஒண்ணு தெரியுமா நைன்டிஸ் கேமர்,
ஓ நீ ஓடுறதுல கழட்டிட்டானா அவனை?
நான் ஒரு நாக்கு வச்சேன்.
நைன்டிஸ் கேமர் ஒண்ணு தெரியுமா? நீ கரெக்டா அவனை மோதும் போது ஸ்கிரீன்ல
என்ன
Thank you.
டர்ரு புருன்னு சவுண்ட் விட்டுச்சு. கார்ல விட்டு இறங்கல. பிசி வெடிஞ்சிரும்னே.
இங்க பாத்தீங்களா எந்த கேவலவாதி அது?
Thank you.
ஏ ஓ ஓ எந்த கேவலவாதி அது?
Thank you.
எச்ச கலைகளா எல்லாம் அப்படியே கீழே போடுறீங்களேயா?
எடுத்துட்டானுங்க அப்பா. எவன்டா டேய் மானம் கட்டாடா, ஏன்டா இப்படி பண்றீங்க?
ஐயா சத்தியமா இதெல்லாம் ஐயோ கேவலத்தின் உச்சையா. ஐயோ நான் சொல் சத்தியமா சொல்றேயா,
லெஃப்ட் விட்றானா வச்சிருக்கானா?
ஏமர் என்ன இப்படி கதறாரு ப்ரோ?
இப்படி பண்றீங்களேயா?
மெல்லி முறை ஏன் ப்ரோ இப்படி கதற?
ஏன்டா இப்படி பண்ற?
விடு ப்ரோ. ப்ரோ லூட்டு தானே அடிச்சா செத்து போக போறாரு.
லைஃப் போடுறா.
இன்னொரு வாட்டி அடிச்சுக்கலாம்.
ஏய் அப்பா இப்படி ஏ ரெண்டு
அஞ்சு ரெண்டாவதுடா. ஃபர்ஸ்ட் எய்ட் இல்லை, நானும் பேண்டேஜ் தான் போட்டுக்கிறேன்.
அட ஸ்மோக் போயிடுச்சு.
ம் மாஸ்டர் பிளான். ஆத்தி காப்பாத்துனவரை காப்பாத்துங்க.
கவர் போட்டா கவர்
ஆமா கொண்டே
வண்டிக்கு லெஃப்டில் வரான்டா.
பலாபி கொத்தே
டே லெஃப்டில் வரான்டா. அங்கே நிற்க ஹீல் பண்ணுறோம் நாக்கு.
வராங்க. கொஸ்டின் தான் மாத்த. ஐயோ
அண்ணா உசுறு விட்டு காப்பாத்துனேன்.
ஐயோ ஐயோ
அண்ணா அண்ணா உசுறு விட்டு காப்பாத்துனேன்.
எல்லாம் ஓடிட்டாங்கடா. நான் தான்டா காப்பாத்தி வரடா பண்ணிக்கிறேன் நானு.
நான் கவர் இருக்கிறேன், நான் கவரண்டா.
அப்படியே இருந்தேன் அப்படியே இருந்தேன். நீங்க அங்க இருந்தா
லைஃப் கொடு எனக்கு, லைஃப்ல லைஃப் கொடுமால.
Thank you.
லைஃபா இந்தாங்க போட்டுருங்க பாருங்க.
ஏ என்ன ப்ரோ? ஒரே ஒருத்தன் அவ்வளவுதான். ஒருத்தன் ஒரே ஒருத்தன் ஒரே ஒருத்தன்
Watch out.
மான் மான்சர் உன்னை காப்பாத்துறதுக்கு என்ன காப்பாத்திட்டா.
அவ்வளவுதான். Come on come on team come on team.
வாடா மான்சர், மான்சர் கைவி மான்சர்.
இது ப்ரோ ஹீல் பண்ணிக்கிறேன்.
லெஃப்டில்
மான்சர் மான்சர்
Bro bro best இல்ல ப்ரோ, அதனாலதான் ப்ரோ
வந்தான் பிடிச்சி வச்சிட்டாயா. ஹெல்மெட்டு காலி. அதான் ப்ரோ
சலுப்பு சலுப்புன்னு
நான்
வெளில போல.
அடிக்கிறானுங்க ப்ரோ.
அடிக்கிறேன். வரந்தலும் சும்மா தான் இருக்கிறேன். ஆனா சும்மா இருக்கிறவனை போட்டு
Thank you.
நைன் ப்ரோ நீ இல்லைன்னா என்னது நான் உசுறு போயிருவேன் ப்ரோ.
சும்மா சும்மா அடிக்கூடாதா?
நன்றி ப்ரோ.
சும்மா இருக்கணும், சும்மா சும்மா அடிக்கூடாதா?
Thank you.
இல்ல தப்புடா.
அண்ணா என் பிளார் கேன் வச்சுட்டு இருக்கானே எம்ஜி இதுல இருக்கு பாருங்க. யாருக்குப்பா அழு அழுது அழுதுன்றீங்களே யாரு எம்ஜி வேணும்னு?
ஏ மறுபடியும் ரெண்டு எனக்கு ரெண்டாவது.
கேட்கலாம் இப்ப யார் வைங்க?
லெஃப்ட் மலை மேலே ஆள் இருக்கா, அவனை முடிச்சோன்னா போவோம்டா. கரெக்டாக கொண்டா.
ஏ லெஃப்ட் மலையில
அவனை
நேராக இருக்குல்ல,
தான் ப்ரோ இருக்கானுங்க.
அடிக்கணும், அவனை அடிக்கணும்டா.
நேராக இருக்குல்ல, அவனை முடிச்சா போகலாம்.
எல்லாம் தேர்ட் பார்ட்டி பண்ணுவாங்கடா.
இல்லை நம்மள அடிப்பான்டா, நம்ம தூங்கி நின்று அடிப்பான் நம்மள.
அதுக்காக
இது அடிச்சா முன்னாடி முன்னாடி
அதான் இவன் அடிச்சு முடிச்சுட்டு போலாம் தான் நானும் சொல்றேன். இவன் முடிச்சுட்டு போலாம் தேர்ட் பார்ட்டி பண்ணுவான்.
ஆ போ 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 போ. நேரம் அவன்கிட்ட விடு. வர வர ஃப்ரெண்ட் வரான்.
இப்பயே கை வச்சிருக்கேன் ஒருத்தன். இப்ப கை கை டக்குன்னு வை. ஸ்மோக் போடு ஒருத்தன்.
டர்ரு புர்ருன்னு ஆகுது.
ஒருத்தன் ஸ்மோக் போடு.
Smoke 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 smoke.
நான் போட்டுட்ருக்கேன் போட்டுட்ருக்கேன்.
ஓட்டு மலர்ந்து பாக்குறான்டா. திட்டு விட்டு போடுங்க. ஆர்மரை கிழிச்சு விட்டான்டா ஆர்மரை.
எயிட் எக்ஸ் தான் இருக்கு பாரு.
காய்ஸ் இந்த மேட்ச் நம்ம சும்மா இருப்போம்.
முப்பத்தாறு செகண்ட் தான் இருக்கு.
ஏன்னா அப்படிதான் திருப்பி அடிக்கிறானுங்க.
Thank you.
இந்த இடம் பொறுமையா தான் வரும். அவசரப்படி என்ன சொல்ற? வந்து அடிக்கணுமா தேவை?
அப்படியே மேக் பண்ணுறடா ஜோனை.
M G three எடுத்தப்போ
வேணாம் அங்கிள், சொன்னா கேளு அங்கிள். இப்பதான் அடி வாங்கின. இப்படி ஏமாந்து போயிட்டியாடா மெல்வின்.
நான் இருக்கிறடா ஜோனை.
எனக்கு எம்ஜி த்ரீ அப்புறம் அடிக்க வரும். அது எது ஃப்ளூக்கில் அடிச்சு விட்டு ப்ரோ அமைதியே ப்ரோ.
ஒருத்தன் பாரு தவந்துட்டு இப்போ நைட்டு அது லிச்சரை பண்ணி போய் பாரு. செத்து போயிட்டான்.
அவதான் சோலோ பீஸ் வந்திருப்பான்.
அந்த ரிச்சை பிடிக்கலன்னு நம்ம சத்தம்.
போயிட்டு தான் இருக்கிறேன்.
டூ ஃபோரா டூ ஃபோரா வாடா வாடா வாடா. இல்லை லாங் ஸ்ப்ரே பண்ணுடா.
ரெண்டு பேரா? அப்போ ஒருத்தனை அழுத்திடுறா, இன்னொருத்தனை கத்தானா ஃபைட் போடலாம்.
எனக்கு என்னமோ அந்த அந்த பிஆர்டிஎம் சம்பவம் தான் வருது.
இல்லடா ஒருத்தனை அழுத்திருங்க, இன்னொருத்தனை கூட வந்து க கத்தி சண்டை போடுவோம்.
எனக்கு பிஆர்டிஎம் சம்பவம் தான் வருது.
கத்தி சண்டை விஷால் ப்ரோ மாதிரி கத்தி சண்டை போடுவோம். ஒருத்தனை மட்டும் முடிச்சிருங்க. லெஃப்ட் வீட்டில் தான் இருப்பான்னு தோணுது எனக்கு.
ஸ்குவாட் ஹவுஸ்ல இருக்கான் ப்ரோ.
ஃபாரஸ்ட்ல தான்டா இருக்கான்.
வாட ஜோனே கிடையாது.
ஸ்குவாடா ஸ்டாப்ல இருக்கான்.
கீழே இருக்கிற சாக்கு தான் ஜோனு. எனக்கு ஒரு கில் பாக்கெட்.
ஜோன் நாக்கடா அவன்.
டேய் டேய்
அவுட் ஹவுஸ் வந்து செத்துட்டான் ப்ரோ ஒருத்தன்.
கத்தி கத்தி
அவுட்டர் ஜோன்ல சாக போறான்டா. அவுட்டர் ஜோன்ல இருக்கண்டா, செத்துருவான்டா.
ஏய்
கத்தி கத்தி நீ கத்திட்டே போனாலும் உள்ள வராதங்க.
கத்தி கத்தினாலும் உங்களை ஒண்ணும் பண்ண விட
We're the best.
உள்ள அவுட்டர் ஜோன்.
மாட்டேன்.
நைஸ், நல்ல மேட்ச்.
நல்ல வேலை என்கிட்ட கத்தி இல்ல.
Come on come on.
dance கொடுக்க மாட்டாங்க. என்ன பண்றீங்க? நானும் தானே செத்து போயிட்டடா வந்தா டான்ஸ் கொடுங்கடா.
என்னால டான்ஸ் பண்ண முடியலடா.
டான்ஸ் தான் பண்ணிடுறானு ப்ரோ. முதுகுல குத்திட்டானுங்க ப்ரோ.
இதை போடுங்க
டான்ஸ்.
எம்இபி தூக்கல வராலே போட முடியலையா.
லொகேஷன் ப்ரோ எல்ஜி த்ரீல சிக்ஸ்.
இதை போடுங்க இதை போடுங்க இதை.